ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒத்த மல்லிங்க கடையில் விற்கும் பார்த்திங்களா, அந்த மல்லி செடியை பற்றி தான் நம்ம பார்ப்போம். இந்த மல்லி செடியை வச்சு கரெக்டாக ஒரு 2 வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு முதல்ல சின்ன தொட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறம், அதாவது சின்ன தொட்டின்றது இந்த பெயிண்ட் டப்பாவில் வச்சுருவாங்க. பெயிண்ட் டப்பாவில் வச்சுட்டு அதில் நல்லா வேர் படர்ந்துடும். ஒரு வருஷத்துலேயே நம்மளுக்கு நல்ல செடி வந்து பெருசாக வரும். அதை நான் என்ன பண்ணேன், ஒரு கொஞ்சம் ஒரு பேரல் சைஸுக்கு இருக்கிற ஆஃப் பேரல் சைஸு இருக்கிற ஒரு கண்டெய்னரில் இறக்கிட்டேங்க. அதனால் செடி நல்லா ஹெல்த்தியாக பெருசாக வளர்ந்துருச்சு. ரொம்ப நல்லா வருதுங்க. இந்த செடி வந்து நம்ம கட் பண்ணி பூ எடுத்து அந்த மேலே இருக்கிற நுனியை கட் பண்ணி எடுக்க எடுக்க பூக்கள் அரும்பு ஃபுல்லாகவே அழகாக வச்சிடுதுங்க. நிறைய பூக்கள் பூக்குது. அது இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியாகவும் வருது, நல்லாவும் வருதுங்க. அதனால் பூக்கள் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம பூ எடுக்க எடுக்க அடுத்த சீசன் உடனே துளிர் வச்சு நம்மளுக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்குது. அதை ஈவினிங்கில் பறிக்கும்போது நல்லா பெருசாகவும் இருக்குது, அழகாகவும் இருக்குது, நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. அதனால் ஒத்த மல்லி வாங்கி வைங்க. நம்ம ஒரு 2 செடி வச்சிட்டோம்னாவே நம்ம சீசனுக்கு நம்மளுக்கு ஒரு அரை முழத்துலேருந்து ஒரு முழம் நம்மளுக்கு கிடைக்கும் போதுங்க. இது எல்லாம் நான் இப்போது ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி விடணும். ட்ரிம் பண்ணி ஃபுல்லாக விட்டோம்னா இன்னும் நல்லாவே வரும். செடி நல்லா பெருசாகிடுச்சு, இலைகள் நிறைய இருக்குது பார்த்திங்களா. எல்லாமே நீங்கள் இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இலைகளே விட மாட்டாங்க, ஒரு இலை கூட விட மாட்டாங்க. எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அவங்களுக்கு அடி உரம் கொடுத்து மேலே ஸ்ப்ரே கொடுத்து விடுவாங்க. அப்போ வந்து பூக்களும் ஹெல்த்தியாக வரும், பூத்துட்டே இருக்குங்க பூ.
நம்ம அந்த மாதிரி மாடியில் வைக்கும்போது நம்மளும் 10 நாளைக்கு ஒரு தடவை எதனா ஒரு உரம் கொடுத்தால்தாங்க செடிங்க வந்து நல்லா பூக்குது. அதனால் எல்லோரும் அடி உரம் கொடுக்குறதுனா மேலே எதனா ஒரு ஸ்ப்ரே கொடுத்து விடுங்க. ஸ்ப்ரேனா இந்த பஞ்சகாவியம், மீன் அமிலம், அதுக்கப்புறம் வாழைப்பழ கரைசல் வந்து பொட்டாசியம் ஜாஸ்தி இருக்கும், பூக்கள் நிறைய எடுக்குங்க. நம்ம ஆர்கானிக்காக தாங்க நான் கொடுப்பேன். அந்த மாதிரி ஆர்கானிக்காக கொடுத்தாவே நம்மளுக்கு பூக்கள் நல்லாவே பெருசாகவும் பூக்கும், நல்லாவே பூக்குங்க. அது இல்லாமல் நம்ம சின்ன தொட்டியில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் பெருசானவுடனே, இப்போ இது 2 வருஷத்து இதனால் நான் கொஞ்சம் பெரிய பேரலில் இறக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். பெருசில் இறக்கும் போது அதனுடைய வளர்ச்சி வந்து நம்மளுக்கு இது 2 மடங்குலேருந்து 3 மடங்கு பெருசாக வரும். அப்போ பூக்களும் நம்மளுக்கு அதிகரிக்குங்க. எப்பயுமே வந்து சின்னதுலேயே வச்சோம்னா பூக்கள் நிறைய வராது. ஒரு வருஷம் ஆனவுடனே கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சுன்னா அதை கொஞ்சம் பெருசில் இறக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம மாற்ற வேண்டாம். பூக்களோட எண்ணிக்கை நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அப்பப்போ கட் பண்ணிவிட்டு அடி உரம் கொடுத்தாவே நம்ம நல்லா ஈஸியாக நம்ம மாடியிலே நல்ல பூக்களாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து இயற்கையான மருந்து யூஸ் பண்ணி நம்ம பூக்கள் அறுவடை எடுக்கும்போது அதோட வாசனையே அதிகமாக இருக்குங்க. எல்லாம் சின்னதாக ஒன்று வாங்கி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸிங்க. மல்லிலாம் நம்ம மாடியில், ஏன்னா வெயில் இருக்கிறதுனால நம்ம மாடியில் ஈஸியாக அறுவடை பண்ணலாம். எல்லோரும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends.